நீர்மட்டம் அதிகரித்தாலும் பாரிய பாதிப்புகள் ஏற்படாது, கொழும்பு நிலவரம் தொடர்பில் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். ஏனைய பத்திரிகைகளும் அந்த விடயம் குறித்து மிகவும் அவதானமான தகவல்களை வழங்கியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. களனி கங்கை பெருக்கெடுத்ததால் கொழும்பின் பல பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ள நிலைமை அவ்வாறே காணப்படுகிறது. வெள்ள நீர்மட்டம் அதிகரித்தாலும் அது சுமார் ஐந்து அங்குலம் என்ற ரீதியில் குறைந்தளவினதாகவே காணப்படும். நாளை செவ்வாய்க்கிழமை முதல் வெள்ள மட்டம் குறைவடைய தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் அஜித் குணசேகர தெரிவித்த கருத்துக்களை மேற்கோள் காட்டி அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. எனவே இதனை எவ்வாறு சமாளிக்கப் போகிறோம் என்ற பல்வேறு கேள்விகள் பாதுகாப்பு படை உள்ளிட்ட பலருக்கும் இருந்தது. எனவே அந்த விடயத்தோடு இருந்ததாகத்தான் அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது பிரதான ஆறுகளுடைய நீர்மட்டம் மற்றும் நாடளாவிய ரீதியில் வெள்ள நிலைமை குறித்து அவர் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். களனிகங்கை குறித்து அவர் குறிப்பிடுகின்ற பொழுது களனிகங்கை பெருக்கெடுத்ததன் காரணமாக கொழும்பு அதிக வெள்ள அபாயமிக்கதாக காணப்படுகிறது. வருகின்ற இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும், அதாவது நேற்று நண்பகலில் இருந்து குறித்த வெள்ள நிலைமை அவ்வாறே காணப்படும். வெள்ள நீர் மட்டம் அதிகரித்தாலும் அது சுமார் ஐந்து அங்குலம் என்ற ரீதியில் குறைந்தளவினதாகவே காணப்படும். நாளை செவ்வாய்க்கிழமை முதல் வெள்ள நீர் மட்டம் குறைவடைய தொடங்கும் என ஊகிக்கப்படுகிறது. ஹங்வெல்ல மற்றும் அதற்கு அப்பாலுள்ள பிரதேசங்களின் வெள்ள நீர் மட்டம் அதிகரிக்காது. குறித்த பகுதிகளில் வெள்ளம் சிறிது சிறிதாக வழிந்தோட ஆரம்பித்திருக்கிறது என்ற விடயத்தினை அவர் இதன் பொழுது தெரிவித்திருக்கின்றார். அத்தனகல ஓயா பெருக்கெடுத்ததன் காரணமாக கம்பஹா நகர் முழுவதும் நீரில் மூழ்கியிருக்கிறது. இன்று பிற்பகல் வெள்ள நீர்மட்டம் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மாலையளவில் கம்பஹாவில் தாழ்நில பகுதிகள் தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் பெரும்பாலும் வெள்ள நீர் வழிந்தோடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்ற தகவலும் அவரால் சொல்லப்பட்டிருக்கிறது. மகாவோயா நீர்மட்டம் உயர்வடைந்ததன் காரணமாக கிரிவுள்ள நகரிலேயே அதிகளவான பாதிப்புகள் பதிவாகி இருக்கின்றன. நேற்றிலிருந்து அங்கு வெள்ள நீர்மட்டம் சற்று குறைவடைந்திருக்கிறது. இன்று திங்கட்கிழமை காலை கிரியுள்ள நகரில் வெள்ளம் முற்றாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் அந்த பிரதேசத்துக்கு கீழுள்ள படல்கம மற்றும் கட்டான போன்ற பிரதேசங்களுக்கு சிறிய அளவிலான பாதிப்புகள் ஏற்படக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. மக்களின் இயல்பு வாழ்க்கை நிலைமை தற்போதுள்ளதை விட மோசமடையக்கூடிய அளவில் அந்த பாதிப்புகள் இருக்காது என்பதாகவும் அங்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் இது தொடர்பாக அச்சம் கொள்ள தேவையில்லை, ஆனால் அவதானமாக இருங்கள். களுகங்கையினுடைய நீர்மட்டம் களுத்துறை பிரதேசத்தில் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்திருக்கிறது. ரத்தினபுரியில் வெள்ள நீர்மட்டம் குறைவடையும் என கூறப்பட்டிருக்கிறது. தெத்ருவோயா நீர்த்தேக்கத்தில் தற்போது செக்கனுக்கு ஒரு லட்சம் கன அடி என்றவாறு வான் பாய்கிறது. அதனை கட்டுப்படுத்தி இன்று காலை வான் பாயும் அளவை குறைக்க முடியும். எனவே சிலாபம் மாவட்ட வைத்தியசாலையிலும் வைத்தியசாலையும் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கிறது. இன்று அங்கு வெள்ள நீர் வழிந்தோடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு இணைந்ததாக இந்த மல்வத்து ஓயா தொடர்பான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள பிரதான நீர்த்தேக்கங்களின் வான் பாய்கின்றமையினால் மல்வத்து ஓயாவை அண்மித்து அனுராதபுரம் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கிறது. அங்கு இன்றும் வெள்ள நிலைமை அவ்வாறே காணப்படும். இன்று மாலை நீர் வழிந்தோட ஆரம்பிக்கும். நாளை காலை முழுமையாக வெள்ளம் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதுபோல ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தில் செக்கனுக்கு ஒரு லட்சம் கன அடி என்றவாறு கலாஓயாவுக்கு வான் பாய்கிறது. தற்போது செக்கனுக்கு அறுபதாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக நெலுவாங்குளம் மற்றும் கலாஓயா நொச்சியாகம பிரதேசம் முழுமையாக நீரில் மூழ்கியிருக்கிறது. தற்போது அந்த நிலைமையும் குறைவடைந்து வருகிறது. கடந்த நாட்களில் பதிவாகிய அதிக மழை வீழ்ச்சியை கருத்தில் கொண்டு முன்னதாகவே வான் கதவுகள் திறக்கப்பட்டதனால் எந்த ஒரு நீர்த்தேக்கத்துக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. மகாவலி கங்கையை அண்மித்து காணப்படும் இறுதியாக திருகோணமலை மாவட்டத்தில் வெள்ள நிலைமை தற்போதும் அவ்வாறே காணப்படுகிறது. இன்று அந்த நிலைமை தொடரும். திருகோணமலை மாவட்டத்திலேயே அதிகூடிய வெள்ள நிலைமை காணப்படுகிறது. மகாவலி கங்கை பெருக்கெடுத்திருப்பதன் காரணமாக பொலனறுவையும் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கிறது. அங்கு நேற்று வெள்ள நீர் மட்டம் சற்று குறைவடைந்திருக்கிறது. மின்னேரியா கவுடுள்ள நீர்த்தேக்கங்களுடைய நீர்த்தேக்கங்களிலும் தொடர்ந்தும் வான் பாய்கிறது. எனினும் வெள்ள நீர்மட்டம் குறைவடைந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எந்த பிரதேசத்திலும் வெள்ளத்தால் பாரிய அனர்த்த நிலைமைகள் எவையும் இல்லை. தற்போதுள்ள வெள்ள நீர்மட்டம் உயர்வடையாது என்ற விடயம் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வெள்ள காட்சிகளை பார்வையிடுவதன் மூலமாக பார்வையிடும் செல்வதன் மூலம் விபத்துக்களை தானாக ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்ற அறிவிப்பை தான் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக நாங்கள் விடுக்கின்றோம். எனவே தற்பொழுது நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய பிரிவினர் தற்பொழுது தொடர்பான தகவலை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் தான் நான் குறிப்பிட்ட அந்த விடயங்கள் அனைத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே நாட்டில் தற்பொழுது வெள்ள நீர்மட்டத்தினுடைய அளவு குறைவடைந்து கொண்டு வருகிறது. எனவே பாதிப்புகள் இருந்தால் தற்பொழுது கொழும்பு மாத்திரமே அனர்த்த வலயமாக பிரதானமாக இந்த வெள்ளத்தை மையப்படுத்தியதாக இருக்கிறது. எனவே ஏனைய பகுதிகளில் பெரிய அளவு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பில்லை. மக்கள் வீடுகளில் பாதுகாப்பாக இருங்கள். பாதுகாப்புத்துறையினருக்கு, மீட்பு பணியாளர்களுக்கு ஒத்தாசை புரியுங்கள். எனவே அவர்களுக்கு தொந்தரவு செய்து விடார்கள் என்ற விடயத்தை மட்டுமே நாங்கள் குறிப்பிடுகிறோம். அமைதியாக இருப்பதன் மூலமாக தொடர்ந்தும் இதை நாங்கள் ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் தற்பொழுது இந்த மாவிலாறு அணை உடைந்ததன் காரணமாக பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டிருப்பதான தகவலையும் நாங்கள் இந்த இடத்தில் சொல்லியாக வேண்டும். அது குறித்த செய்தியும் பத்திரிகைகளில் பிரதானமாக வெளியாக இருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் அது குறித்த தகவல் பின்வருமாறு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. மூதூர் வெருகல் சேருவில பகுதிகள் கடும் பாதிப்பை சந்தித்திருப்பதாகவே அந்த பத்திரிகையிலும் அந்த செய்தி வெளியாகி இருப்பதை நாங்கள் காணலாம். தமிழன் பத்திரிகையிலும் அதனோடு இணைந்த செய்தி ஒன்று உட்பக்கத்தில் பிரதானமான செய்தியாக வெளியாகி இருக்கிறது. எனவே எதிர்வருகின்ற காலங்களில் இந்த பிரச்சனையை இவ்வாறு எதிர்கொள்வது, மக்களை இவ்வாறு மீட்டெடுப்பது என்பதான விடயம்தான் பிரதானமாக பார்க்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயங்கள் குறித்தும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் பிரதானமாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது குறித்து நாங்கள் இப்பொழுது அவதானம் செலுத்தலாம். அதாவது மகாவலி ஆற்றினுடைய நீர்மட்டம் நிலையாக நீடிக்க முடியாத அளவுக்கு உயர்ந்திருப்பதன் காரணமாக மாவிலாறு அணை நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை உடைந்திருக்கிறது. மாவிலாறு அணை மற்றும் மாவிலாறு நீர்த்தேக்கத்தில் கரை உடைந்த நிலையில் மூதூர், வெருகல், சேருவில பகுதிகள் பெரும் பாதிப்பினை சந்தித்திருப்பதாகவே அந்த செய்தி குறிப்பிடுகிறது. எனவே இதன் காரணமாக மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உட்பட்டிருக்கிறார்கள். இதிலிருந்து எவ்வாறு மீண்டெடுப்பது என்பதுதான் தற்பொழுது பிரதானமான பிரச்சனையாக காணப்படுகிறது. மகாவலி ஆற்றில் அதிக நீர் ஓட்டம் மற்றும் அந்த பகுதியில் பெய்த மழை காரணமாக மாவிலாறு நீர்த்தேக்கம் மற்றும் அதனை சுற்றியிருக்கின்ற பகுதி ஒரே நீர்த்தேக்கமாக காணப்பட்டது. மாவிலாறு நீர்த்தேக்கத்தினுடைய கீழ்ப்பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும் நீர்ப்பாசன இயக்குநர் நாயகம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். கடற்படையினர், பாதுகாப்பு படையினருடைய உதவியுடன் மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். கங்கை பாலத்துக்கு அருகிலுள்ள முறிஞ்சாறு உடைப்படுத்ததன் காரணமாக உப்பாறு பாலத்தினூடாக மூதூருக்கான போக்குவரத்து தடைப்பட்டிருக்கிறது. வெருகலூடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதுடன் ஈச்சிலம்பற்று வைத்தியசாலையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை கங்குவேலி பாடசாலை மற்றும் முத்துவிநாயகர் விவசாய சம்மேளன கட்டிடம் முழுமையாக நீரில் மூழ்கியிருக்கிறது. மூதூர், ராள்குழி, நாவலடி பிரதேச மக்களை இராணுவத்தினர் பாதுகாப்பாக வெளியேற்றிருக்கிறார்கள். இவர்கள் அன்னஹார் பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சாபி நகர் அதுபோலவே வேதத்தீவு மக்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். மகாவலி கங்கை பெருக்கெடுத்ததை அடுத்து மாவிலாறு அணை உடைந்ததன் காரணமாகத்தான் இந்த மூதூர், வெருகல், சேருவில மக்களுடைய வயல்களும் வீடுகளும் கால்நடைகளும் பல்வேறு அசௌகரியங்களை சந்தித்திருக்கின்றன. எனவே இதன் காரணமாகத்தான் அந்த பிரதேசம் தற்பொழுது மிக முக்கியமான கண்காணிப்பில் இருக்கின்ற பிரதேசமாக இருக்கிறது. எனவே அங்குள்ள மக்களுக்கு தற்காலிக முகாம்கள் அமைக்கப்பட்டு அவர்களை தங்க வைத்து அவர்களுக்கான உணவு மற்றும் ஏனைய அடிப்படை தேவைகளை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக அங்கு நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.